நம்ம நினச்சிட்டு இருக்கோம் டைமண்ட் உருவாக்க முடியாதுன்னு நினச்சி, ஆனால் இயற்கையாக மனுஷங்க உருவாக்கியிருக்காங்க. இந்த டைமண்ட் எப்படி உருவாக்கிருக்காங்கன்னா, இவங்க உருவாக்கின டைமண்ட்டும் இயற்கையாக கிடைக்கிற டைமண்ட்டும் ரெண்டோட ப்ராப்பர்ட்டி ஒன்றா தான் இருக்குது. டெஸ்ட் பண்ணும்போது ஒரிஜினல் டைமண்டோட ப்ராப்பர்ட்டி அப்படியே இருக்குது. ஆனால் இது ஃபேக் கிடையாது, இது ஒரிஜினல் டைமண்ட் தான். ஆனால் இவங்க உருவாக்குற ப்ராசஸ் எப்படின்னா இயற்கைக்கு ஒத்தானதான். ஆனால் ஏன்னா இயற்கையில் நடக்கிறது ஒரு 1 மில்லியன் வருஷம் ஆகுது வந்து அந்த டைமண்டாக ஃபார்ம் ஆகுறதுக்கு. எப்படின்னா ஒரு கிராஃபைட்டை நம்ம ஒரு டைமண்டாக மாற்றுறதுக்கு ஒரு 1 மில்லியன் ஆகும். ஒரு நிலக்கரியை டைமண்டாக மாற்றுறதுக்கு 1 மில்லியன் வருஷம் ஆகும். ஆனால் இவங்க பண்ணுற ப்ராசஸ்ஸு வித்தின் எ வீக்ஸில் பண்ணிடுறாங்க ஃபஸ்ட்டு. ஆனால் இவங்க இந்த டைமண்ட்டை என்னது ஃபஸ்ட்டு எல்லாருமே ட்ரை பண்ணாங்க எப்படி உருவாக்க முடியும்னு. நிறைய பேர் பண்ணாங்க, ஸ்காட்டிஷ் உள்ளவங்க பண்ணாங்க, நிறைய பேர் ஒரு ஒரு மெத்தட் பண்ணாங்க. ஆனால் எல்லாரும் மெத்தட் ஃபெயிலு. ஒரு அப்புறமா லாஸ்ட்டில் ஹேன்ரி மாய்சன் தான் ஃப்ரெஞ்சு கெமிஸ்ட்ரி சேர்ந்தவர் தான் என்னது இந்த ஆர்டிஃபிக்கலாக டைமண்டை சக்ஸஸ்ஃபுல்லாக கிரியேட் பண்ணது. அவர் எப்படி கிரியேட் பண்ணார்னா என்னது எலக்ட்ரிக்கல் ஃபர்னஸில் என்னது அயனையும் அப்புறம் கார்பனையும் ரெண்டுத்தையும் யூஸ் பண்ணி அப்புறம் 4000 டிகிரி 4000 டிகிரி செல்சியஸில் மேலே ஹீட் பண்ணதால தான் அவருக்கு இந்த எண்ட் ரிசல்ட் கரெக்டாக கிடச்சிது. கரெக்டாக அவரால் ஒரு டைமண்ட்டை கிரியேட் பண்ண முடிஞ்சுது. இவர் கிரியேட் பண்ணதால தான் நிறைய பேர் வேறு வேறு மெத்தட் உருவாக்குனாங்களே. டைமண்ட்டுக்கு என்ன இவர் பண்ண மாதிரி நிறைய பேர் வெவ்வேறு மெத்தடு உருவாக்குனாங்க. ஃபஸ்ட்டு என்ன செஞ்சுருக்காங்கன்னா, அப்புறம் இந்த கெமிக்கல் வேப்பர் டிபோசிஷன் மெத்தட் மூலமாகவும் டைமண்ட்டை உருவாக்குனாங்க. அடுத்தது எக்ஸ்ப்ளோஷன் மூலமாகவும் டைமண்ட்டை உருவாக்குனாங்க. அதுவும் மைக்ரோ சைஸில் தான் உருவாயிடுச்சு. அப்புறமா ஃபஸ்ட்டு அப்புறமா ஹை ப்ரெஷர் ஹை டெம்பரேச்சர் அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, ஜியோ எலக்ட்ரிக் மோட்டர் கம்பெனி என்ன செஞ்சதுன்னா அவங்க புதுசாக ஒரு மெத்தட் உருவாக்குனாங்க. ஹை ப்ரெஷர் ஹை டெம்பரேச்சர் அது மூலமாக டைமண்ட் உருவாக்குனாங்க. ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு டெக்னாலஜி ஓரியன்டாக டைமண்ட் உருவாக்குனாங்க. ஆனால் எஃபிஷியண்ட்டாக இருந்தது பார்க்கும்போது என்னது கெமிக்கல் வேப்பர் டிஃபிஷன்ஸ் தான் ரொம்ப எஃபிஷியண்ட்டாக இருந்தது டைமண்ட் ப்ரொடியூஸ் பண்ணுது. ஆனால் இந்த வெடிக்க மூலமாக ஷாக்கின் வெடிக்ஸ் மூலமாக அவங்க கொடுக்குற டைமண்ட்டு மைக்ரோ சைஸில் தான் இருந்துச்சு. அந்த அளவுக்கு தான் டைமண்ட்டை அவங்களால ப்ரொடியூஸ் பண்ண முடிஞ்சிச்சு. மைக்ரோ சைஸ்னால் துளி துளியாக தான் இருந்துச்சு. அந்த டைமண்ட் அவங்களுக்கு தெரிஞ்ச வரை அது வேஸ்ட்டு தான், வேஸ்ட் ஆஃப் ப்ராடக்ட் தான். ஆனால் ஒரு என்னது கெமிக்கல் வேப்பர் டிபோசிஷன் அப்புறமா ஜியோ ஹை ப்ரெஷர் ஹை டெம்பரேச்சர் இதுமாரி இவங்க உருவாக்குற மெத்தட் மூலமாக தான் என்ன சொல்கிறது டைமண்ட் கொஞ்சம் ஓரளவுக்கு ஷேப் இருக்கும். ஆனால் ஆர்டிஃபிஷியலுக்கும் நேச்சர் டைமண்ட்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னா, ஆர்டிஃபிஷியலில் டைமண்ட்டு ஷேப்பு சைஸ் எல்லாம் ரெகுலர் கரெக்டாக இருக்கும். ஆனால் நேச்சர் இருக்க டைமண்ட்டு நம்மளுக்கு என்னது இர்ரெகுலர் ஷேப்பில் இருக்கும். ரெகுலராக நம்மள ஒரு ஷேப் நம்ம ப்ரொடியூஸ் பண்ணிடலாம். அடுத்தது இது நேச்சர் டைமண்ட்டுக்கு என்னது ஆர்டிஃபிஷியல் டைமண்ட்டுக்கு என்னென்ன விஷயம்னா, முக்கால்வாசி இதை உருவாக்குனதுக்கு எதுக்குன்னா எக்கனாமிக் தான். என்னது டைமண்ட்டை சில பேர் வாங்க முடியாதவங்களுக்கு இது எக்கனாமிக்கில் இந்த ஒரு டைமண்ட்டை வாங்கலாம். ஆனால் இதோட ப்ராப்பர்ட்டியும் நார்மலாக இருக்க அந்த நேச்சரோட ப்ராப்பர்ட்டி எல்லாமே ஒன்று தான். இதை டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்காங்க, ரெண்டோட ப்ராப்பர்ட்டி வேல்யூ ஒன்றா தான் இருக்குது. இது என்னது இந்த டைமண்ட் ப்ராப்பர்ட்டி இப்போ ரீசெண்டாக இப்போ ஒன்று ரிசர்ச் பண்ணுறாங்க. எப்படின்னா என்னது.
கார்பன் கண்டென்ட் இருக்கும்ல, அந்த அட்மாஸ்பியர் இருக்க கார்பன் கண்டென்ட்டை கலெக்ட் பண்ணி அது மூலமாக டைமண்ட்டை ஃபார்ம் பண்ணுறது தான் இப்போ ஒரு நடக்குது. புதுசாக ஒரு என்டர்பிரனர் கம்பெனி இப்போ அது மாதிரி ஒரு ஸ்டார்ட் அப் பண்ணியிருக்காங்க. இது எதுக்கு இது பண்ண நல்லதாக பார்க்கும்போது நல்லதான். ஏன்னா அட்மாஸ்பியர் எவ்வளோ பொல்யூஷன் கார்பன் கண்டென்ட் இருக்குது. அந்த கார்பன் கண்டென்ட் இது மூலமாக நம்மள என்ன சொல்ற, அந்த வேஸ்டேஜை நம்மளால ஒன்று யூஸ்ஃபுல்லாக ஒரு பொருளாக நம்ம மாற்றிக்க முடியும். அந்த ஒரு டைமண்டாக ஃபார்ம் பண்ணும்போது ஒரு எக்கனாமிக் பார்க்கும்போது ஆர்டிஃபிஷியல் ப்ராசஸோட இது கொஞ்சம் காசு ரேட் கொஞ்சம் கம்மியாக தான் ஆகும். இது மூலமாக என்ன சொல்கிறது, பெனிஃபிஷியல் தான் அந்த கம்பெனிக்கு. அடுத்தது ஃபியூச்சரில் அந்த டைமண்ட் ப்ரைஸ் கொஞ்சம் கம்மியாக வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது அது என்னது, அவங்க இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் என்ன ரிசர்ச் போயிட்டு தான் இருக்குது. ஆனால் சக்ஸஸ் ஆர் ஃபெயிலியர் இன்னும் தெரில. என்னது அவங்க முடிச்சதுல அந்த இது பண்ணாதான் அவங்க ப்ரொடக்ஷன் பண்ணாதான் அவங்க தெரியுமே.